ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Twins Veg Kitchenல நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற ஒரு வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் என்கிட்ட உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா க்ளோயிங்காக இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் தான் இந்த வீடியோ. நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய பாயிண்ட்ஸ், நிறையா டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். அதனால நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து டிப்ஸு சிலதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா ஜென்ரலாக நம்ம ஃபஸ்ட்டு என்ன நினைப்போம், இவங்க வந்து ஃபேஷியல்லாம் பண்ணுவாங்க போல இருக்க, பார்லர்லாம் போவாங்க, ஸோ ஃபேஸ் அந்த வேக்சிங் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்லாம் நினைப்பீங்க. பட் அந்த மாதிரிலாம் வந்து கிடையவே கிடையாது. மேபி அதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். பட் ப்ரைமரியாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வந்து என்ன ஃபுட் எடுத்துக்கிறோம், நம்ம வந்து இன்டர்னலாக என்ன டயட் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் மேஜராக வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம வந்து ஹெல்தி டயட் எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணால் தான் ஃபேஸ் பளபளன்னு இருக்கும், இல்லை வந்து அதாவது ஃபேஷியல் டெய்லி பண்ணிக்கணும் அப்போ தான் ஃபேஸ் வந்து பளபளன்னு இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபுட்டில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த க்ரீம்ஸ் அதெல்லாம் செகண்டரியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். பட் ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டில் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். என்னென்ன மாதிரி ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். நான் நிறைய எனக்கு வந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கு நான் ரிப்ளைலேயே வந்து கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நம்ம நிறைய இன்டேக் பண்ணணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நம்ம வந்து ஜூஸஸும் குடிக்கலாம். பட் அப்படியே ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அப்படியே வந்து நீங்கள் நிறையா ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுங்க. ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நிறையா இன்டேக் பண்ணிக்கோங்க. ஜூஸஸும் குடிங்க, எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸஸாக குடிங்க. ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்க்குள்ளேயே வந்து நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வீட்லேயே குடிச்சிடலாம். இதுவும் நம்ம கடையில் போய் தான் குடிக்கணும்னு இல்லை. வீட்லேயே உங்களுக்கு கேரட் இருக்கா, கேரட் ஜூஸ் போட்டு குடிங்க. பீட்ரூட் இருக்கா, பீட்ரூட் ஜூஸ் போட்டு குடிங்க. பீட்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்ல பயங்கர டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்து ABC juice அப்படின்ற ஒரு ஜூஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு ஸ்கின்ல பயங்கரமான ஒரு சேஞ்ச் கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்பே ஃபுல்லாக பியூரிஃபை பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான அந்த ட்ரிங்க் அது. அது பார்க்காதவங்களுக்கு அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் வந்து நிறையா சாப்பிடணும். பாதாம், பிஸ்தா இதெல்லாம் நிறையா சாப்பிடணும்.
அப்புறம் ரெய்சின்ஸ், அதாவது திராட்சை, உலர்ந்த திராட்சை, இதெல்லாம் வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அத்திப்பழம் சொல்லுவாங்க இல்லையா, அத்திப்பழம் வந்து எடுத்துக்கிட்டா அது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால அத்திப்பழம், நட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களோட டெய்லி டயட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சோக் பண்ணிவிட்டு ஒரு 4-5 பீஸ் நைட்டு தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு காலையில் ரெகுலராக அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளமும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கின்னும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். ஸ்கின்னை வந்து அவ்வளோ பாலிஷ்டாக பண்ணும் இந்த பாதாம் நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நிறைய குடிங்க. அதெல்லாம் விட முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கணும். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லிட்டர்ஸ் வாட்டர் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இருக்குது, எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ரெகுலர் இன்டர்வெல்ஸில் வந்து தண்ணி குடிக்க மறந்துடாதீங்க. நம்ம என்னதான் வேலையில் வந்து பிஸியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆஃபீஸ் கோர்ஸாக இருந்தாலும் சரி, வாட்டர் பாட்டிலை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்களுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. உங்கள் ரூமில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க, ஹாலில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. கண்டினியூஸாக, அதாவது கண்டினியூஸானா ரெகுலர் இன்டர்வெல்ஸில் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிவிட்டு வந்து தண்ணி குடிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் அலாரம் வச்சுட்டு கூட இதை வந்து பண்ணலாம். ஏன்னா தண்ணி குடிக்கிறது வந்து அவ்வளோ நல்லது, ஸ்கின்னுக்குன்னு இல்லை, நம்ம உடம்புக்கே வந்து தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லதாக இல்லை, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் என்ன சாப்பிட்ணும் மெயினாக இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். அடுத்தது என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னா இல்லை வந்து எந்த மாதிரி ஸ்கின் உங்களோடது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எந்த மாதிரி ஸ்கின் இருந்தாலுமே ரொம்ப வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, அப்புறமா வந்து ரொம்ப டீப் ஃப்ரைட் ஃபுட்ஸு சாப்பிட்றது, ஆயிலி ஃபுட்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆப்வியஸாக வந்து சில பேருக்கு வந்து ஆயிலி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா உடனேவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். மாங்காய் அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம்னா உடனேவே ஃபேஸில் ரொம்ப ஹீட், நம்மளோட பாடியில் ரொம்ப ஹீட் இது பண்ணுற மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. நமக்கு ஆல்ரெடி வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப பிம்பிள் ப்ரான் ஸ்கின், அதுவும் வந்து ரொம்ப நமக்கு உடம்பு சூடு பண்ணுற மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து நமக்கு அது ஃபேஸில் தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். பாயில்ஸ் வரும், அப்புறம் கட்டி மாதிரி வரும், பிம்பிள்ஸ் வரும், நிறைய வரும் உடம்புல ஹீட் ஜாஸ்தியாச்சுன்னா. ஸோ அதனால நல்லா வந்து இந்த மாதிரி சம்மர் டைம்லலாம் வந்து நல்லா கூலான எப்படி சொல்கிறது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது அதெல்லாம் உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காய் பச்சடியாக சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வெறும்னாவே வெள்ளரிக்காய் வந்து லைட்டாக பெப்பர் பவுடர் போட்டு சாப்பிட்லாம், வாட்டர் மெலன். ஸோ இந்த மாதிரி நிறையா கூலிங்காக நம்ம பாடியை வந்து நல்லா கூலிங்காக வச்சுக்கிற மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்கின் என்ன டைப் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்கின் வந்து ஆயிலி ஸ்கின்னா, இல்லை வந்து இது காம்பினேஷன் ஸ்கின்னா, இல்லை நார்மல் ஸ்கின்னா, சென்சிட்டிவ் ஸ்கின்னா அப்படிங்கிறத வந்து ட்ரை ஸ்கின்னா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எப்படி செக் பண்ணணுன்ற வீடியோ நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். உங்களோட ஸ்கின் ஆயிலி ஸ்கின் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான Skin care ரொட்டீன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ ஆயிலி ஸ்கின்னுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அதுக்கான க்ரீம்ஸ் இருக்குது, அதுக்கான தனித்தனி ஃபேஸ் வாஷஸ்லேருந்து ஃபேஸ் பேக் வரைக்கும் எல்லாமே தனியாக ஆயிலி ஸ்கின்க்கு, ட்ரை ஸ்கின்க்கு, அந்த மாதிரி ஸ்கின் டைப்ஸ்க்கு வந்து நிறையா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்கின் டைப் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். அது தெரியாமலே நம்ம வந்து எல்லா க்ரீம்ஸையும் வாங்கி போடக்கூடாது ஃபேஸில். அதே மாதிரி க்ரீம்ஸ் யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத வந்து என்னன்னா, க்ரீம்ஸ் யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபேஸை வந்து நம்ம கொஞ்சம் ப்ளசண்ட்டாக காட்டுறதுக்கு, கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதனால நார்மலான நல்ல ஒரு பிராண்ட் இருக்கிற க்ரீம் வந்து நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் படிச்சுட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். எக்கச்சக்க க்ரீம்ஸ் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அது மாதிரி day cream, night cream, mid cream இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வேலைக்கு ஒரு ஒரு க்ரீம் போடணும்லாம் அவசியமே இல்லை. ஜஸ்ட் பர்பஸ் ஆஃப் க்ரீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்மளோட ஃபேஸை வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு கொஞ்சம் ஃபேராக, அதாவது நம்ம நேச்சுரலாக கொஞ்சம் டல்லாக இருக்கலாம். அன்றைக்கி ஜென்ரலாக நம்ம ஒரு வெளியே கிளம்பும் போதோ இல்லை ஆஃபீஸ் போகும்போதோ ஃபேஸ் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து க்ரீம் போடுறோம். இந்த மாதிரி சம்மர் டைமில், வின்டர் டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி க்ரீம்ஸ் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சம்மர் டைமில் மோஸ்ட்லி சன் ப்ரொடெக்ஷன் இருக்கிற மாதிரியான ஃபேஸ் க்ரீம்ஸ், டே க்ரீமே வருது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி போடுங்க. உங்களுக்கு வந்து வெயிலில் போகிறப்போ உங்களுக்கு வந்து டேன் ஆகாமல் இருக்கும். அடுத்தது ஸோ இது வந்து செகண்ட் டிப்பு. உங்களுக்கு ஸ்கின் டைப் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். தேர்ட் டிப் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் Skin care. அதாவது நம்ம பார்லர் போய் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லவே மாட்டேன். பார்லர் போய் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஃபஸ்ட்டு வீட்லேயே நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸும் வச்சு பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபேஷியல் பேக் மாதிரி நமக்கு வந்து வெப்சைட்ஸ்லலாம் விற்கிது, ஆன்லைன்லலாம் விற்கிது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுட்டு வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் பண்ணியே ஆகணும். உங்கள் ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற நார்மல் Skin care எல்லாம் வச்சு நீங்கள் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு ஸ்கின் கேர்னால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஃபேஸ் வெளியே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுற பழக்கம் வந்து வச்சுக்கோங்க. நமக்கு வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு எக்கச்சக்க டஸ்ட்டு, பொல்யூஷனுக்கெல்லாம் நம்மளோட ஸ்கின் எக்ஸ்போஸ் ஆகும். அதனால அப்படியே விட்டுறக்கூடாது, அது வந்து உள்ளே பெனிட்ரேட் ஆகிடும். அதனால தான் நமக்கு வந்து காலப்போக்கில் டல்னஸ் கொடுக்கும் ஃபேஸை. அதனால ஃபேஸை வந்து எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும். கிளென்சிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளென்சிங் வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வீக்கெண்டில் கண்டிப்பாக வந்து ஒரு டே வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஸ்கின் கேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு, டெட் செல்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரெகுலர் இன்டர்வல்ஸில் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து பிம்பிள்ஸ் வர்றது, கட்டி, இதெல்லாம் அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரதான் செய்யும். ஸோ கிளென்சிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். ஸ்கின் வந்து டோன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டோனிங்க்கு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த என்ன சொல்கிறது ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணலாம் ஸ்கின்னை வந்து டோன் பண்ணுறதுக்கு, போர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா டோனர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால் டோனர்ஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் பன்னீர் பூ, ரோஸ் பூ இருக்க பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த நேச்சுரல் ரோஸ் வாட்டரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். டோனர் வந்து உங்களுக்கு ஸ்கின்னோட போர்ஸ் எல்லாம் வந்து வந்து க்ளோஸ்டாக இருந்துச்சுன்னா நமக்கு உள்ளே வந்து அழுக்கு போகாமல் இருக்கும். அதனால் அந்த போர்ஸை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஸ்கின்னை வந்து டோன் பண்ணணும். ஸோ அது வந்து நம்ம பண்ணணும். அடுத்தது நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து எக்ஸஸ் ஹேர் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரலாக நீங்கள் வந்து ரெகுலராக ஃபேஸ் பேக்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபேஷியல் ஹேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சம் நம்ம ஃபேஷியல் பேக் எது நீங்கள் யூஸ் பண்ணாலுமே கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஜென்ரலாக இந்த ஃபேஷியல் ஹேரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சம் கடலை மாவு, மஞ்சள் பொடி இது ரெண்டுத்தையும் சேர்த்து அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ் பேக் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேக் எப்பயுமே ஜென்ரலாக பேக் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸஸ் ஹேர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துடும். அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டிங்கன்னா எக்ஸஸ் அதாவது ஹேர் இன்னும் வளராமல் இருக்கும் ஃபேஸில். உங்களுக்கு சில பேருக்கு வந்து ஃபேஸில் ரொம்ப ஹேர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள். கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். குளிக்கும்போது நீங்கள் வந்து மஞ்சள் பொடி போட்டுட்டு குளிச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஃபேஸில் வந்து எக்ஸஸ் ஹேர் வந்து வளர்றதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஃபேஸ் பேக்ஸ் இது வந்து ரெகுலராக பண்ணுங்கள். அதாவது ஃபேஸ் கிளென்ஸ் பண்ணுறது, டோன் பண்ணுறது, ஃபேஸ் பேக் போடுறது, ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ணுறது வந்து நம்மளோட ஃபேஸில் இருக்கிற அந்த போர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம வந்து ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டா மட்டும் பத்தாது. ஃபேஸில் இருக்கிற போர்ஸ் உள்ளே இருக்கிற இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அந்த அழுக்கெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஃபேஸ் உள்ளே அந்த போர்ஸ்க்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து வெளியே வரும். ஸோ இதெல்லாம் ரெகுலராக வந்து பண்ணிகிட்டே வாங்க, வீக்லி ஒன்ஸ். ஏன்னா வந்து கிளென்சிங் நான் டெய்லி பண்ண முடியாது மேடம், ஃபேஷியெல்லாம் டெய்லி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸ்கின்னை அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுறதுலாம் டெய்லி பண்ணணும்னு அவசியமே இல்லை. வீக்லி ஒன்ஸ் பண்ணிங்கனாலே போதும். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணுங்கள். டைம் இருக்குது அப்படின்னா வீக்லி ட்வைஸ் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸுக்குன்னு தனியாக நீங்கள் ஒரு டவல் வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி என்னோட பழைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன். உங்கள் பாடிக்கு யூஸ் பண்ண டவலை ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு தனியாக ஃபேஸ் டவல் வச்சுக்கோங்க. உங்கள் ரூம்லேயும் வச்சுக்கோங்க, பாத்ரூம்லேயும் வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் க்ளீன் வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் துடைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து 3 days once வந்து வாஷ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு பேசிக்காக ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறதோ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து உங்களோட விருப்பம். பேசிக்காக நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய Skin care டிப்ஸுங்கிறது வந்து இதுதான். நல்ல டயட் எடுத்துக்கிறது, ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, நிறைய தண்ணி குடிக்கிறது, ஃபேஸை வந்து நல்லா வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் கிளென்ஸ் பண்ணுறது, ஸ்க்ரப் பண்ணுறது, அப்புறம் ஃபேஸ் பேக் போடுறது. இதெல்லாம் நம்ம வந்து க்ரீம்ஸ் வாங்கி தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு நம்ம வந்து இந்த ஃபேஷியல் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். தக்காளியும் சர்க்கரையும் சேர்த்து நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸே நிறையா இருக்குது. எங்களால் வந்து பார்லர் போய் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் பார்லர் போய் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா பார்லர் போயிட்டு வீக்லி ஒன்ஸ் உங்களால் நல்லா உட்காந்து ரிலாக்ஸ்டாக ஃபேஷியல் பண்ணிவிட்டு ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் உங்களால் ரெகுலராக பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அதுவும் வந்து பண்ணலாம். வீட்டில் தான் பண்ணணும்னு நான் சொல்லலை, நீங்கள் பார்லரும் போய் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இதில் நான் கவர் பண்ணுற டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ரிசல்ட் வந்து சொல்லுங்கள். ஒரு 2 நாள் ட்ரை பண்ணேன், 3 நாள் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்கின் வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் நம்மளோட ஸ்கின் வந்து அந்த டேன் போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே வந்து போயிடாது. ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். அதனால் கண்டினியூஸாக டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள், இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் தெரியுது அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய Skin care ரிலேட்டடாக என்னென்ன டயட்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதும் நான் வந்து உங்களுக்கு வர வீடியோஸில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.